Hi friends, welcome back to my channel Mani's Time. Friends, thirty days diet vlogல day four தான் பார்க்குறோம். சண்டே அன்னைக்கு எடுத்த வீடியோ. காலையில் பல் விளக்கு விளக்காததுக்கு முன்னாடியே வெயிட் செக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எழுபத்தி ஆறு எழுநூறு கிராம் இருந்தது. இது என்ன இது நம்ம வெயிட்டுக்கு வந்த சோதனைன்னு திரும்ப திரும்ப ஏறி ஏறி நின்று பார்த்துட்டு இருந்தேன். அதே வெயிட்டில் தான் காமிச்சுது. நல்லா கரும்பு ஜூஸை விட்டு அடிச்சிட்டேன். அதனால தான் குறையலன்னு நினைக்கிறேன். எக்ஸசைஸும் இல்லைல்ல, அதனால் அப்படி தான் இருக்கும். சரி, டெய்லியும் செக் பண்ணி பார்த்தாலும் நமக்கு தேவையில்லாத ஸ்ட்ரெஸ் தான். வெயிட்டு குறையலைன்னா கடுப்பாக இருக்கும், குறைஞ்சா நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு வெயிட் செக் பண்ணிவிட்டு பசங்களை சிலம்ப கிளாஸுக்கு கூட்டிகிட்டு போயிட்டேன். டெய்லியும் வெயிட் பார்க்கக்கூடாது தான், ஆனால் டெய்லியும் வெயிட் பார்க்கும்போது ஒரு நூறு கிராம் குறைஞ்சாலும் நமக்கு ஜாலியாக இருக்கும்ல, அதனால தான் வெயிட் செக் பண்ணுறது. கூட்டிகிட்டு போனேன். பசங்க வந்து மாஸ்டர் கராத்தே சொல்லி கொடுத்துட்ருந்தாரு. வெயில் ஓவரு. கிளாஸ் முடிஞ்சதும் வீட்டுக்கு வந்த உடனே நான் வந்து பழைய கருப்பு கவுனி கஞ்சி இருந்தது, அதை எடுத்துக்கிட்டு கொஞ்சமாக தயிர் ஊற்றி கலக்கி குடிச்சிட்டேன். வயிறுக்கு நல்லா ஃபில்லிங்காக இருந்தது. சாப்பாடு ஓரளவுக்கு டயட்டில் தான் போகுது, ஆனாலும் கிரேவிங் இருக்கிறப்போ கிடைக்கிறத சாப்பிட்டுறேன். அதுதான் நான் பண்ணுற பெரிய தப்பு. இன்றைக்கி சண்டே வேறு இல்லைங்களா, எனக்கு செம விருந்தாயிடுச்சு. கருப்பு கவுனி கஞ்சி கூழ் குடிச்சிட்டு நான் பாட்டுக்கு படுத்துட்டேன். நல்ல ரெஸ்ட்டு. பத்து பத்தரைக்கு படுத்து ஒரு மணிக்கு போல் தான் எந்திரிச்சனே. வேலை எதுவும் செய்யலை, லஞ்சுக்கு செய்கிற வேலை கிடையாது, நம்ம வாட்டுக்கு படுத்துடலாம். வீடு மட்டும் என் பொண்ணை கூட்ட சொல்லிவிட்டு நான் பாட்டுக்கு படுத்துட்டேன். அவள் கூட்டி முடிச்சிட்டா. இது பார்த்திங்கன்னா தாம்பரம் போய் நாட்டு மருந்து கடையில் வாங்கிட்டு வந்திருந்தேன். வேம்பாலம் பட்டை முடி நல்லா வளரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் வேம்பாலம் பட்டை வாங்கிட்டு வந்திருந்தேன். அது கூட இன்னொரு ஒன்று ரெண்டு பொருள் வாங்கிட்டு வந்திருந்தேன். வேம்பாலம் பட்டை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு யூடியூப்பில் தான் பார்த்து எண்ணெய் ரெடி பண்ணணும். ஆடாதொடை பசங்களுக்கு சளி பிடிச்சிருந்ததுன்னா இது ஊற்றுனா சளி முறிஞ்சிரும்னு சொன்னாங்க. அது ஒரு பாட்டில் வாங்கிட்டு பொடுகு எண்ணெய்ன்னு சொல்லி கேட்டேன். அதுக்கப்புறம் நாட்டு மருந்து கடையிலே கொடுத்தாங்க. எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்றதெல்லாம் இதிலே போட்டிருந்தது. சரி, இதையும் யூஸ் பண்ணி பார்க்கலாம்ட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த கருஞ்சீரகம் வெந்தயம் போட்டாலே நல்லா போச்சு. எங்களுக்கெல்லாம் போயிடுச்சு. என் பொண்ணுக்கு தான் போக மாட்டேங்குது. டெய்லி ரெ வாரத்தில் ரெண்டு நாள் குளித்தா போயிடும். ஆனால் அவள் குளிக்க மாட்டேங்கிறா, அதனால போக மாட்டேங்குது. அப்புறம் நீலி அவுரி வாங்கிட்டு வந்திருந்தேன். இதுவும் எப்படி ரெடி பண்ணணுன்றதை யூடியூப்பில் தான் பார்க்கணும். இதுதான் நாட்டு மருந்து கடையில் நான் வாங்கிட்டு வந்த பொருள். சண்டே ஸ்பெஷலாக சிக்கன் பிரியாணி வாங்கி கொடுத்தாங்க. ரொம்ப நாள் ஆகுது கடையில் பிரியாணி வாங்கி சாப்பிட்டு. வந்து எழுப்புனாங்க வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் வந்து சாப்பிடுன்னு சொல்லி. நீங்களாம் சாப்பிடுங்க, நான் டயர்டாக இருக்கேன், அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்ட்டு படுத்துக்கிட்டேன். இல்லை, எல்லோரும் சாப்பிடும்போதே வந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நானும் அப்புறம் போய் உட்காந்து சாப்பிட்டேன். பத்தரைக்கு படுத்தவ ஒன்றரை ஆயிடுச்சு எந்திரிக்கும் போது. போய் பார்த்தா பிரியாணி.
கொஞ்சம் எப்பவும் போல் பெண்களோட ப்ராப்ளம் தான், அதனால் ரெஸ்ட் எடுத்துட்டேன். லன்ச்சு எங்களுக்கு என்னை செய்ய விடாமல் ஃப்ரீயாக விட்டாலும் சந்தோஷமாக தான் இருக்கும் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் பிரியாணி வாங்கிட்டு வந்துட்டாங்க, சிக்கன் பிரியாணி. வயிறு ஃபுல்லாக நல்லா சாப்பிட்டாச்சு. ஏற்கனவே வை வெயிட் குறைய மாட்டேங்குது, இந்த லட்சணத்தில் பிரியாணி வேறு சாப்பிட்றோமா என்ன ஆக போகுதோ தெரில அப்படின்னு. சரி பரவாயில்ல ஒரு நாளைக்கு சாப்பிட்டு அதுக்கப்புறம் சாப்பிடாத அப்படின்னு சொன்னாங்க. அப்படின்னு சொல்லாட்டியுமே நான் சாப்பிட தான் போகிறேன். ஏன்னா ரொம்ப நாளாச்சு சாப்பிட்டு. நல்லா ஃபில்லிங்காக லஞ்சு சாப்பிட்டு முடிச்சிட்டேன். பிரியாணி சிக்கன் பிரியாணியோட இன்றைக்கி டயட்டு போகுது. இதெல்லாம் சாப்பிட்டா எப்படி டயட் ஆகும்னு சொல்லுவாங்க. ஆனால் எப்படியோ ஒரு நேரம் இல்லாட்டி ஒரு நேரம் அவ்வளோ ஒரு மோசமான உணவெல்லாம் எடுத்துக்கிறது இல்லை. சர்க்கரை, மைதா, டீ, காப்பி இதெல்லாம் விட்டுறது தான் என்னை பொறுத்தளவுக்கு டயட்டு. அப்போனா தான் எனக்கு வெயிட் லாஸ் குறையும். ஏதோ சர்க்கரை ஓரளவுக்கு விட்டுருக்கேன். மைதா பொருள் அப்பப்போ ஒரு ஒரு ப்ரெட்டு கிடச்சுன்னா சாப்பிட்ருவேன், அதையும் விட்டுறணும். அதுதான் என்னை பொறுத்தளவுக்கு டயட்டு. வாக்கிங் பண்ணி ஒரு நாலாயிரம் ஸ்டெப் இருக்கும். ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க மறந்துட்டேன். அப்புறம் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் சமையல் வேலை இருக்குது. கிச்சன் இந்த மாதிரி தான் இருக்குது. மதியம் தான் சிக்கன் பிரியாணி சாப்பிட்டோம், ரசம் மட்டும் வச்சுக்கலான்னு சொல்லியிருந்தேன். காலையிலேயே என் பொண்ணு வந்து அரிசி ஊற வச்சுருந்தா அது அப்படியே இருந்தது. சாயந்தரம் பார்க் போகிறதுக்கு முன்னாடியே நான் வந்து சாப்பாடு வடித்து வச்சுட்டு புளி ஊற வச்சுட்டு போயிட்டேன். வெறும் ரசமாக என்னமோ பொழுதுக்கும் கல்யாண சாப்பாடு மாதிரியே சாப்பிட முடியுமா அப்படின்னு. அதுக்கப்புறம் வெறும் ரசத்தை எப்படி சாப்பிட்றது அப்படின்னாங்க. அப்புறம் முட்டை இருந்தது, அதை போட்டு முட்டை பொரியல் வ வச்சாச்சு. நை நைட்டு வந்து மைல்டாக சாப்பிட்டாச்சு. அவங்களுக்கெல்லாம் சாப்பாடு வச்சு ரசம் வச்சு முட்டை பொரியல் வச்சு கொடுத்துட்டேன். மீதம் இருந்ததெல்லாம் இருந்தது. இந்த கத்திரிக்காவும் காலையில் என் தங்கச்சி ரெடி பண்ணி கொடுத்த சட்னி இருந்தது. அதுக்கப் அப்புறம் முட்டை பொரியல் மட்டும் ரெடி பண்ணிக்கிட்டேன் நான். நல்லா சூடாக கம கமன்னு ரசம், முட்டை பொரியல் சாப்பாடோடு நல்லா ஃபுல்லிங்காக சாப்பிட்டாங்க. எனக்கு வேண்டாம் அப்படின்ட்டு நான் வந்து சாப்பிடலை. என்ன என்னோடய சாப்பாடு என்ன அப்படின்றத காமிக்கிறேன். நா நாலு முட்டை நாட்டுக்கோழி முட்டை, நாலு முட்டை பிராய்லர் கோழி முட்டை. அப்படியே நல்லா சூப்பராக வறுத்தாச்சு மிளகெல்லாம் போட்டு. இந்த மாதிரி சின்ன வயசில் எங்கள் அப்பா எங்களுக்கு செஞ்சு கொடுப்பாரு. அந்த யாவும் தான் இதை கிளற கிளற. எப்போ முட்டை பொரித்தாலும் எனக்கு அந்த ஞாபகம் தான் வரும். விறகு அடுப்பில் உட்கார வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் சுற்றிலாம் உட்கார வச்சுக்கிட்டு செஞ்சு கொடுப்பாரு. எப்பப்பா ரெடி ஆகும் அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருப்போம். அதெல்லாம் ஒரு காலம். இன்றைக்கி நம்ம போட்டு கிண்டிகிட்டு கிடக்குறோம். கிண்டங்குள்ளே கையே வலி எடுத்துருச்சு. லாஸ்ட்டாக அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு பெப்பர் போட்டுட்டு கலந்து வச்சுட்டு என் பசங்களை கூப்பிட்டு போட்டு கொடுத்துட்டேன். அவங்களும் சாப்பிட்டாங்க. இதில் பங்கு பிரிக்கிறது தான் பெரிய பிரச்சனை. எனக்கு ஒரு கரண்டி எக்ஸ்ட்ரா இருக்குது, உனக்கு ஒரு கரண்டி கம்மியாக இருக்குது. அப்பப்பப்பப்பப்பா. நம்ம வீட்டு டின்னர் பார்த்திங்கன்னா சாப்பாடு, ரசம், முட்டை பொரியல். எல்லாத்துக்கும் பங்கு வச்சுட்டு எனக்கானதையும் எடுத்துக்கிட்டேன்.
இதென்ன மறுபடியும் வருது? ஏதோ எடிட்டிங்கில் ப்ராப்ளம் ஆயிடுச்சு. என்னோடய சாப்பாடு பார்த்திங்கன்னா எனக்கும் கொஞ்சமாக முட்டை பொரியலும் பப்பாளியும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ரெண்டுமே சூடு, ரெண்டையும் பார்த்து எடுத்துக்கணும், அப்புறமா வயிற்றால போயிடும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே தான் இருந்தேன். ஆனால் எனக்கு ஒரு ப்ராப்ளமும் இல்லை. பப்பாளி பழம் கட் பண்ணது ஃப்ரிட்ஜுக்குள்ளே மீதி இருந்தது, அதை காலையிலே எடுத்து வெளியில் வச்சுட்டேன். சில்னஸ்லாம் போயிடுச்சு. ஒரு நேரம் பழம் சாப்பிட்டுக்கலாம். பேலன்ஸ் பண்ணிட்டேன். ஆனால் என்ன வெயிட்டு தான் குறையுமா குறையாதா அப்படின்றது தெரியல. ஆனால் பிரியாணி சாப்பிட்ருக்கேன், சத்தியமாக வெயிட் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு காலையில் வெயிட் செக் பண்ணி பார்த்தா தான் தெரியும் என்ன லட்சணத்தில் என்னோடய டயட்டு வெயிட் லாஸ் இருக்க போகுது அப்படின்றது. பப்பாளி பழம் சாப்பிடுங்க, நல்லா பெண்களுக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது. என் பொண்ணெல்லாம் வாயிலே வைக்க மாட்டா, கட்டாயப்படுத்தி தான் அவங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருக்கும். நான் சாப்பிட்டேன். முட்டை பொரியல் சூப்பராக இருந்துச்சு. ரசத்தோடு வச்சு சாப்பிட்றது செம்மையாக இருந்திருக்கும். ஆனால் அந்த வாய்ப்பு நமக்கு இல்லை அப்படின்ட்டு டின்னர் முடிச்சிட்டேன். டின்னர் முடிச்சுட்டு படம் இந்த காஞ்சனா டூவோ த்ரீயோ பார்த்துட்ருந்தோம். அவங்க சித்தப்பா வந்து பழமெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஜூஸ் பொரி, கிருணி பழம், ஆரஞ்சு, சப்போட்டா, திராட்சை இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை பார்த்துட்ருந்தோம். இதெல்லாம் கொண்டு போய் வைங்க, நம்ம நாளைக்கு ஜூஸ் போட்டுக்கலான்ட்டு எடுத்து வச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நேற்று டயட் இப்படி தான் போச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.